ஹலோ, ஹாப்பி எண்டிங்னா தெரியுமா? இப்போதான் நான் ரீசெண்டாக கேள்விப்பட்டேன். அடா பாவிகளா, டேய் டேய், என்னென்ன வேலை பார்த்துட்டு தெரியல நீங்க? உங்களுக்காக தானே ஃபெர்டிலிட்டி சென்டர், அதாவது குழந்தையின்மை மையம், அங்கங்க பெரிய பெரிய பில்டிங் ஏன் ஆரம்பிக்கிறா தெரியுமா? சரி, அதுக்குள்ள போக வேணாம். ஹாப்பி எண்டிங்னா என்னடான்னு கேட்குறேன். குற்றாலம், கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி சுற்றுலா தலங்களை இந்த கைடு மாதிரி ஒருத்தர் நின்று காரை மறைப்பான் பார்த்தீங்களா? அது என்ன வேலை பார்க்குறான்னு தெரியுமா? ஒரு பெரிய அவங்களுக்கு ரெசார்ட் மாதிரி பிடிச்சி வச்சிருக்காங்க. கேள்விப்பட்டதுதான். தனித்தனியான ரூம் இருக்கு. அங்க வந்து வெளி மாநிலத்து பெண்களை ஃபர்ஸ்ட் போகும்போது சொல்லி போட்டோ காமிக்கிறாங்க. இதுல உங்களுக்கு எந்த பெண் வேணும், அதாவது ஸ்பான்ற பேர்ல எந்த போட்டோ வேணும், இவங்க எனக்கு பண்ணணும், ஓகே வாங்க அப்படின்னு ஸ்பா, அதாவது மசாஜ் பண்றதுக்கு ஒரு ரேட்டு, அப்புறம் அவங்களோட உள்ள ஆடைகளை ஆடைகளை இந்த மாதிரி கழட்டினா ஒரு ரேட்டு, இங்க கழட்டினா ஒரு ரேட்டு, கடைசியில அதுக்கு அது ஒரு ரேட்டு, இப்படி ரேட்டு போட்டு இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. சில பசங்க என்ன பண்றீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி ரிகர்சல் பார்க்கலான்னு போய் விழுந்துடுறீங்க. சில பேர் நீங்க விழுந்து அங்க போறதுக்கு பல காரணம் இருக்கு. ஆனா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, அதுக்கான விலையை நீங்க கொடுத்தே ஆகணும். எப்ப நீங்க அங்க போய் விழுகுறீங்களோ உங்க சரிவு அன்னிலிருந்து ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பிரச்சனைக்கும் அங்கிருந்து ஸ்டார்ட் ஆயிரும். குறிப்பா டூ கே கிட்ஸ் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. டேய், இந்த ஹாப்பி எண்டிங் விஷயம் நடத்துறீங்களா, உங்களுக்கு ஒரு நாளைக்கு இருக்குடா.